Hi friends, welcome back to Madura lifestyle. எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம குக்கரில் வைக்கிற சக்கரை பொங்கல் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த பச்சரிசி கூடயே கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பு இருந்ததுன்னா நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற டீ குடிக்கிற கிளாஸாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த விதமான கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒன்றில் கால் அளவு பருப்பு அப்படின்னு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அரிசியும் பருப்பும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு தடவை தூசி எதுவும் இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க. நாம் அரிசியும் பருப்பும் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்க போகிறோம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ஊற வைக்கிறதுக்கு தேவையான தண்ணீர் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினா போதும், ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் அரிசியும் பருப்பையும் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். குக்கரில் அரிசி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுற அளவுகள் ஒரு கப் ஒரு கப் அரிசி சேர்த்தோம்ல, அந்த ஒரு கப் அளவில் அஞ்சு மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரிசியை டம்ளரில் அளந்துருந்தீங்கன்னா அதே மெத்தடு தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அஞ்சு விசில் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு மண்டை வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். மண்டை வெல்லத்தோட அளவு நம்ம எந்த கப்பில் ரைஸ் எடுத்தோமோ அதே கப் அளவில் ரெண்டு கப் நம்ம மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் மண்டை வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு கம்பி பதம் வரணுன்ற அவசியம் இல்லை. கட்டிகள் கரைஞ்சாலே போதும் தண்ணியில். சுத்தமான மண்டை வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். பொங்கல் கூட தனியாக ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச ரைஸ் நமக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா குலைவாக வெந்திருக்கு. இந்த மாதிரி அஞ்சு விசில் வச்சு எடுங்க, நல்லா குலைவாக வந்துடும் அரிசி. உங்களுடைய வீட்டில் இருக்கிற நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கருக்கு ஏற்றாற் போல் நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கிண்டும் போது கொஞ்சம் லூஸாக இருக்கணும் ரைஸ். கெட்டியமாக இருந்ததுன்னா பொங்கல் நேரம் ஆக ஆக ரொம்ப இறுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த மண்டவெல்ல பாகையும் இது கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மண்டவெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வேக வச்ச சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம மண்டவெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் சாதம் மசியாது. நம்ம மண்டவெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி பதமாக வரும். அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர டைமிங்கில் நம்ம கால் கப்பு நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுகளில் நெய் சேர்த்தா தான் பொங்கல் வாசமாகவும் இறுகி போகாமையும் இருக்கும். அடுத்து பொங்கலுக்கு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சைகளை வறுத்துக்கலாம் நெய்யில். முதல்ல முந்திரி சேர்த்து கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா உலர் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. வாசத்துக்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய், நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சைகளையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரக்சரில் பொங்கல் இருக்குமான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் டைம் ஆக ஆக கொஞ்சம் இருக்கும்போது கரெக்டான ஸ்ட்ரக்சரில் இருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.